40 வருடங்கள் வாராவாரம் இலவச மருத்துவ முகாம். மருத்துவ முகாம் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் காலை 11 மணி வரை நடைபெறும். மகத்தான மக்கள் சேவை. வாரம் ஒரு முறை நடைபெறும் இந்த இலவச மருத்துவ கேம்ப் சாய் கிருபா இலவச மருத்துவ முகாம் என்ற பெயரில் ஸ்ரீ சத்யசாயி சேவா சமிதி, காஞ்சி வடக்கு மாவட்டம், நங்கநல்லூர், சென்னை 61 இந்த மருத்துவ கேம்பை நடத்தி வருகிறார்கள். மருத்துவ முகாம் நடைபெறும் இடம் புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, 6வது பிரதான சாலை, நங்கநல்லூர், உள்ளகரம், முருகன் கோயில் அருகில். சாய் கிருபா இலவச மருத்துவ முகாம் என்ற பெயரில் இந்த மருத்துவ முகாமை நடத்தி வருகின்றனர். மருத்துவ முகாம் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் காலை 11 மணி வரை நடைபெறும். வருடத்திற்கு 2500 நோயாளிகளுக்கு மேலாக இலவசமாக நோயை கண்டறிந்து மாத்திரைகளை இலவசமாக கொடுத்து குணமாக்கி மகத்தான சேவை புரிகின்றனர். சர்க்கரை நோயாளிகளுக்கு, இரத்த அழுத்தம் நோயாளிகளுக்கு மற்றும் வேறு நோயினால் அவதியுறும் நோயாளிகளுக்கு இலவச மருத்துவ முகாம். மாத்திரைகளை உட்கொள்ளும் விவரங்களை அழகாக அதற்கான பிரத்யேக மருந்து சீட்டில் தமிழில் எழுதி விளக்கமாய் சொல்வதால் நோயாளிகளுக்கு எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது. மருத்துவர்கள் கேம்பிற்கு வரும், அதாவது மருத்துவ முகாமிற்கு வரும் அனைத்து நோயாளிகளின் நோயை கண்டறிந்து அதற்கான மருந்து மாத்திரைகள் கொடுத்து அவர்களின் நோயை குணமாக்கி வருகின்றனர். மேலும் ஒவ்வொரு 3 மாத இடைவெளியில் அந்தந்த நோயிற்கான சிறந்த மருத்துவ நிபுணர்கள் மருத்துவ முகாமிற்கு வருகை தருவது மிக சிறப்பான சிகிச்சைக்கான செயலாக கருதப்படுகிறது. மக்களிடையே பெரும் வரவேற்பை தந்துள்ளது. ஒருங்கிணைந்த மகத்தான மக்கள் சேவையை மனத்தில் கொண்டு மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற பகவான் சாய்ராம் அருளிய கூற்றை பின்பற்றி ஸ்ரீ சத்யசாயி சேவா சமிதி நங்கநல்லூர் இத்தகைய மாபெரும் சேவையை செய்து வருகிறார்கள். சாய்ராம்.